வணக்கம். 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய புத்தாண்டு உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து மகிழ்ச்சிகளையும் வளங்களையும் கொண்டு வரட்டும். அனைவரும் ஆரோக்கியமாக ஆயுளோடு அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ வாழ்த்துக்கள். ஆன்மீக ஜோதி சேனல் சார்பில் உங்களை அன்போடு வரவேற்பதில் மகிழ்ச்சி. ஆன்மீக ஜோதி சேனலில் ராசி பலன் பகுதியில் இப்போ நம்ம கன்னி ராசினருக்கான பலனை பார்க்கலாம். கன்னி ராசினர் கடந்த காலங்களில் மிக மிக அதிகப்படியான மன உளைச்சல்களை சந்தித்த நபராக இருக்கிறீங்க. குடும்பத்திற்காக உழைத்தாலும் அவர்களுடைய ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு அதிகப்படியான கவலை உங்களுக்கு இருந்தது. இது வரக்கூடிய ஆண்டில் மாறுமா அப்படின்னா கண்டிப்பாக மாறும். ஒரு 10 பாயிண்ட் விரைவாக சொல்கிறேன். நல்ல விஷயங்களை எப்போதுமே மனசில் எடுத்துக்கொள்ளுங்கள். கவனமாக இருக்க வேண்டிய விஷயத்தில் எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கு சொல்லக்கூடிய முதல் அறிவுரையே. எடுக்கக்கூடிய முடிவுகளில் நீங்கள் நிதானமாக இருக்கணும். குறிப்பாக வேலையாக இருந்தாலும் வியாபாரமாக இருந்தாலும் கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபராக இருந்தாலும் ஒரு டிசிஷன் மேற்கொள்கிறீங்க அப்படின்னா அது சரியாக இருக்குமா, உங்களுக்கு சரியாக வருமா, உங்கள் குடும்ப சூழலுக்கு அது சரியாக இருக்குமா அப்படின்னு நன்றாக ஆலோசனை செய்த பிறகு அந்த முடிவை செயல்படுத்துங்க. கொஞ்சம் சந்தேகம் இருந்தால் கூட அதை தயவு செய்து கைவிட்டுடுங்க, சரிங்களா? இது வேலை விஷயங்களில் கண்டிப்பாக இருக்கணும். அதிலும் மே மாதத்திற்கு பிறகு சிலருக்கு மாற்றங்கள் என்பது ஏற்படலாம். பதவி புகழ் அப்படின்னு வரும்போது உங்களுடைய கண்ணை மறைக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது உருவாகலாம். ஏன்னா குரு 10ல் வராரு. அப்படி வரும்போது உங்களுக்கு சில மாற்றங்கள் என்பது ஏற்படும். தொலைதூர பயணங்களானது அமையும். அந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது உங்களுடைய குடும்ப சூழலுக்கு உங்களுக்கும் ஒத்து வருமா அப்படின்னு யோசித்து பார்த்து அதை நீங்கள் ஏற்றுக்கொள்வது நல்லதுங்க. அடுத்தது பார்க்கும்போது குருவினுடைய அருள் கிடைப்பதால் மாற்றங்கள் ஏற்படும். திடீர் யோகம் என்பது ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டம் என்பது ஏற்படும். வருமானம் பெருகும். கொடுக்கல் வாங்கல், கடன் சுமை இது எல்லாமே அகலுங்க. ஒரு சிலருக்கு வீடு மனை வாங்கக்கூடிய யோகமானது அமையும். இதுவரையும் சண்டை போட்டுட்டு பிரிந்திருக்கக்கூடிய நபர்கள் இந்த சமயத்தில் இணையக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்குது. பொருளாதார சிக்கல்கள் அகலும். பணவரவு உண்டாகும். கொஞ்சம் விரய செலவுகளும் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். எல்லாமே நல்லதாக வரும்போது உடல் நலனில் மிகுந்த ஒரு ஆரோக்கியம் என்பது ஏற்படும். ஏன்னா கடந்த காலத்தில் ரொம்ப ரொம்ப அதிகப்படியாக மன உளைச்சலாலும் மன அழுத்தத்தாலும் அதிகமாக உடல்நல பாதிப்பு என்பது கன்னிராசினருக்கு ஏற்பட்டிருக்கும். ஆனால் 2025 உடல் நலனுடைய ஆரோக்கியம் என்பது அதிகமாக இருக்குங்க. அதை பற்றி பயம் இல்லை. ஏன்னா கேது உங்களை விட்டு நீங்கிறதால உடல் நலனில் இருந்த பாதிப்பெல்லாம் அகலும். குடும்ப பிரச்சனைகளெல்லாம் நீங்கும். ஒரு சிலருக்கு திருமண யோகம் என்பது உண்டாகும். குழந்தை பேரில்லாத தம்பதியினருக்கு இந்த ஆண்டு குழந்தை பேறு என்பது கிடைக்கும். மகிழ்ச்சியான ஒரு சூழல் உங்கள் வீட்டில் நிகழுங்க.
அடுத்தது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்களை இப்போ சொல்ல போகிறேன், அதை தயவு செய்து கேட்டுக்கோங்க. 2025 முக்கிய நபர்கள் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு பல சிக்கல்களை உண்டு பண்ணுவாங்க. ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், யாராக இருந்தாலும் உங்களுடைய சீக்ரெட் விஷயத்தை அவங்களோடு பகிர்ந்து கொள்ளாதீர்கள். தேவையற்ற நபர்களால் தேவையற்ற பழக்க வழக்கங்கள் ஏற்படும். தேவையற்ற பழிகளை நீங்கள் சுமக்க வேண்டியதாக இருக்கும். ஆகையால் ரொம்ப உஷாராக இருக்கணும் கன்னிராசினர். தேவையற்ற பழக்க வழக்கங்களில் ஈடுபட வேண்டாம். ஆரம்பத்திலேயே அதிலிருந்து விலகி விடுவது கன்னிராசியை பொறுத்தவரை ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா அந்த கேது பகவான் விலகிட்டாலும் சனியினுடைய பார்வை என்பது இருக்கும்போது, குரு வரும்போது 10ல் குரு வரும்போது சிலருடைய தவறான ஒரு பார்வை என்பது உங்கள் மேல் விழும். கவனமாக இருங்க. குருவினுடைய அருளால் அதிர்ஷ்டம் என்பது ஏற்படும், திடீர் யோகங்கள் ஏற்படும், மனை வாங்கக்கூடிய யோகம் என்பது ஏற்படும், ஆடம்பர பொருட்களுடைய ஒரு வருமானம் என்பது வரும். உங்களுக்கு ஆடம்பர பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். ஆனாலும் விரய செலவுகள் அதிகரிக்கும். கவனமாக இருப்பது நல்லது. ஒரு சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய ஒரு சூழல் கூட ஏற்படலாம். ஆகையால் நீங்கள் என்ன பண்ணணும், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது கன்னிராசியை பொறுத்தவரை 2025 முக்கியமாக இருக்குது. ஆகவே கன்னிராசினரே, வரக்கூடிய காலம் என்பது ஒரு பொற்காலம் உங்களுக்கு. அதை நீங்கள் தேர்ந்தெடுப்பதில் தான் கவனமாக இருக்கணும். தேவையற்ற பழக்க வழக்கங்களிலும் தேவையற்ற நட்புகளிடத்திலும் நீங்கள் பழகாமல் இருப்பது நல்லது. சரிங்களா? நல்லதே நடக்க வாழ்த்துக்கள். இறைவனை எப்பொழுதும் வழிபடுங்கள், நல்லதே நடக்கும். அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.